அருள் பெரும் ஜோதி, அருள் பெரும் ஜோதி, தனி பெரும் கருணை, அருள் பெரும் ஜோதி. எல்லா உயிர்களும் இன்புற்று வாழ எல்லாம் வல்ல இறைவனை வேண்டுகிறேன். நான் உங்கள் ஜோதிடர் வள்ளலார் ஆர் ஸ்ரீரங்கராஜன். அம்மன் ஆன்மீக நேயர்களுக்கு வணக்கம். நாம் இப்போது ஆவணி மாத பலன் பார்க்க போகிறோம். இந்த ஆவணி மாதம் என்பது நவகிரகங்களின் ராஜாவான சூரியன் தன் சொந்த வீட்டில் ஆட்சி பெறக்கூடிய இந்த சிறப்பான மாதத்தில் ஆவணி மாதம் 11ஆம் தேதி விநாயகர் சதுர்த்தி திருவிழா இந்து மதத்தை கடைபிடிப்போர் அனைவராலும் சிறப்பாக கொண்டாடப்படுகிறது. இது இந்த மாதத்தில் இருக்கக்கூடிய சிறப்பு விசேஷமான பூஜை. ஆவணி மாதம் 6ஆம் தேதி வெள்ளிக்கிழமை வாஸ்து நாளாக இருக்கிறது. இந்த வாஸ்து நாளில் நீங்கள் மனை முகூர்த்தம் செய்து கொள்ளலாம். சாஸ்திர முறைப்படி வாஸ்து நேரம் மதியம் 2:31 முதல் 4:01 வரை உள்ளது. மதிய நேரத்தில் மனை முகூர்த்தம் செய்ய மன வருத்தம் உள்ளவர்கள் அதிகாலை 6:35 முதல் 7:35க்குள் சுக்கிரன் ஓரையில் மனை முகூர்த்தம் செய்து கொள்ள சுபம். இந்த மாதத்தில் தேய்பிறை முகூர்த்தங்கள் 4ம் வளர்பிறை முகூர்த்தங்கள் 4ம் என 8 முகூர்த்தங்கள் இருக்கின்றன. வளர்பிறை முகூர்த்தங்கள் ஆவணி 11, 12, 13, 19 என்று 4 நாட்களும், தேய்பிறை முகூர்த்தங்கள் 4, 5, 26, 29 என்று 4 முகூர்த்தங்களும் உள்ளன. இதில் சுப நிகழ்ச்சிகளை தாராளமாக செய்து கொள்ளலாம். இந்த மாதத்தில் இருக்கக்கூடிய கிரக அடைவுகள் என்று நாம் பார்த்தோம் என்றால், மிதுன ராசியிலே சுக்கிரனும் குரு பகவானும், கடக ராசியிலே புதனும், சிம்ம ராசியிலே சூரியனும் கேதுவும், கன்னி ராசியிலே செவ்வாயும், வாக்கிய பஞ்சாங்கப்படி கும்பத்திலே சனி பகவான் வக்ரகதியிலும் ராகு பகவானும் இருக்கக்கூடிய இந்த ஆவணி மாதம் உங்கள் ராசிக்கு என்ன செய்கிறது என்று பார்ப்போம். வாங்க வீடியோக்குள்ள போகலாம். கன்னி ராசி நேயர்களே வணக்கம். இந்த கன்னி ராசியில பிறந்தவங்க வந்து சமயோகிதம், நிதானம் இந்த மாதிரியான விஷயங்கள்ல ரொம்ப கரெக்டாக இருப்பாங்க. எந்த ஒரு உறவாக இருந்தாலும் சரி அவங்க எப்பவுமே அளவாக தான் வச்சுக்குவாங்க. எதிர்ப்பாக இருந்தாலும் அப்படிதான், வன்மமா யாரையும் எதிர்க்க மாட்டாங்க. எந்த ஒரு விஷயமா இருந்தாலும் ஒரு அளவோடவே அவங்களுடைய செயல்பாடுகள் இருக்கும். ஏன்னா ராசிநாதன் புதன், புதன் பக்குவமான கிரகம், அனைவரையும் பக்குவமாகவே கையாள முயற்சி செய்யும். அதனால் கன்னி ராசியில் பிறந்தவர்கள் அதீத இழப்பையோ அல்லது அதீத வருமானத்தையோ ஈட்ட மாட்டாங்க. வருமானமும் அளவாகவே இருக்கும். சப்போஸ் கடன் வருது சில சமயம் அப்படின்னாலும் அதுவும் ஒரு அளவாகவே இருக்கும். எப்போதும் பெரிய கடனில் மாட்டிக்கொள்ள மாட்டார்கள். பெரிய லாபத்தையும் அடையணும் அப்படின்னு ஆசைப்பட மாட்டார்கள். அவருடைய வாழ்க்கை ஒரு அமைதியான நதியை போலவே தான் இருக்கும் இந்த கன்னி ராசிக்காரர்களுக்கு. ஆனால் அடுத்து இந்த ஆவணி மாதம் எப்படி இருக்கும்? உங்க ராசியில செவ்வாய் இருக்கும் பொழுது இந்த ஆவணி மாதம் பிறந்திருக்கிறது. இந்த மாத இறுதி வரை கிட்டத்தட்ட 29ஆம் தேதி வரை உங்கள் ராசியிலேயே தான் செவ்வாய் இருக்க போகிறார். ராசியில் செவ்வாய் இருந்தால் உடலில் கொஞ்சம் உஷ்ண சம்பந்தமான தொந்தரவு தொல்லைகள் ஏற்படுவதற்கான வாய்ப்புகள் உண்டு. அது உங்கள் ராசிக்கு அட்டமாதிபதியான செவ்வாய் உங்கள் ராசியில் இருக்கிறார். அப்போது மண் சம்பந்தமான சங்கடங்கள், மன வருத்தங்கள், பழைய மண் இழக்கக்கூடிய வாய்ப்புகள், உறவுக்காரர்களை நம்ம கொஞ்சம் நம்ம மண்ணை அபகரித்து எடுத்துக்கொள்வதற்கான வாய்ப்புகள், நம்மளாவே ஒரு சொத்தை விற்று விடுவதற்கான வாய்ப்புகள், இந்த மாதிரியான விஷயங்கள் எல்லாம் கொஞ்சம் செய்வதற்கான வாய்ப்புகள் உண்டு. இந்த ஒரு மாத காலம் கொஞ்சம் கவனமாக அதை சமாளித்து விட்டால் அந்த தொல்லையிலிருந்து நீங்கள் தப்பித்து விடுவீர்கள். உங்கள் ராசியின் விரையாதிபதி சூரியன் விரயஸ்தானத்திலேயே ஆட்சி பெற்று உட்கார்ந்திருக்கிறார். விரையாதிபதி ஆட்சி பெறுவதும் அவ்வளவு சிறப்பான கிரக அமைப்பு கிடையாது. இப்ப விரையாதிபதி ஆட்சி பெறும் பொழுது உறக்கம் இருக்காது. உறங்கினால் கனவுகள் தொல்லை பண்ணும், அல்லது வேற ஏதேனும் ஒரு கவலைகள் வந்து மனதை வந்து அரிக்கும். கண் எரிச்சல் ஏற்படும். காலையில் கண் விழித்தவுடன் கண்களில் எரிச்சல் ஏற்படுவதற்கான வாய்ப்பு விஷயங்களை கொஞ்சம் கொடுக்கும். அப்ப உடல் நலம் கேடு ஏற்படாத வரை உடலை பாதுகாத்து வைத்துக் கொள்வது ரொம்ப நன்மையான செயல் விஷயங்களை செய்யும். ஏன்னா உங்க ராசிக்கு திருக்கணித பஞ்சாங்கப்படி கண்டகச்சனி நடந்து கொண்டு இருக்கிறது. வாக்கிய பஞ்சாங்கப்படி வருகின்ற மார்ச் 6ஆம் தேதி தான் உங்களுக்கு கண்டகச்சனி ஆரம்பிக்குது. இந்த கண்டகச்சனியின் சாரல் உங்களுக்கு இப்பவே கொஞ்சம் தெரிய ஆரம்பிச்சிருக்கும். அப்ப நம்முடைய வருமானம் என்ன, நம்ம என்ன மாதிரியான செலவு நம்ம எதிர்நோக்கி இருக்கிறது, இந்த திட்டமிடலோடு நம்முடைய வாழ்க்கை பயணத்தை நீங்கள் அமைத்து கொண்டால் அடுத்து வரக்கூடிய காலங்கள் உங்களுக்கு சிறப்பானதாகவும் செமையானதாகவுமே இருக்கும். உங்கள் ராசிக்கு 2ஆம் அதிபதி சுக்கிர பகவான் உங்கள் ராசிக்கு 10ஆம் இடத்தில் தற்சமயம் இருக்கிறார். அடுத்து 11ஆம் இடத்திற்கு ஆவணி மாதம் 5ஆம் தேதி வரப்போகிறார். 2ஆம் அதிபதி 11ஆம் இடத்தில் இருப்பது வாய் சாமர்த்தியத்தை கொடுக்கும். வாய் மூலமாக சில பணம் ஈட்டுவதற்கான வாய்ப்பு விஷயங்களை ஏற்படுத்தும். கமிஷன், ரியல் எஸ்டேட், மார்க்கெட்டிங் துறை சார்ந்த விஷயங்களுக்கோ, வழக்கறிஞர், வாத்தியார் இந்த மாதிரியான துறை சார்ந்த வேலை செய்பவர்களுக்கோ நல்ல வளர்ச்சி, நல்ல முன்னேற்றங்களை வந்து கட்டாயம் ஏற்படுத்தி கொடுக்கும். 3ஆம் அதிபதி செவ்வாய் லக்னத்தில் இருக்கும் பொழுது தைரியம், தன்னம்பிக்கை ஏற்படும். விடாமுயற்சி, போராட்டம், போராடி வெற்றி பெறுதல் இந்த மாதிரியான செயல் விஷயங்களை வந்து செய்யும் அப்படின்ட்டு. 4ஆம் அதிபதி குரு பகவான் இந்த ஆண்டு முழுவதுமே உங்களுக்கு 10ஆம் இடத்திலே பயணம் செய்ய போகிறார். 4ஆம் அதிபதி 10ஆம் இடத்தில் இருப்பது பட்ட படிப்பு, உயர்கல்வி மேன்மை அடைதல், படித்த படிப்புக்கேற்ற கௌரவமான வேலை, அந்தஸ்து உயர்வு, இந்த மாதிரியான செயல் விஷயங்களை உங்களுக்கு ஏற்படுத்தி கொடுக்கும். அடுத்து ஐந்து குடைய சனி பகவான் 6ஆம் இடத்தில் இருக்கிறார். முதலில் சொன்னதுதான், பூர்வீக சொத்தில் வில்லங்கம் ஏற்படும். பூர்வீக சொத்து மூலமாக சில உறவோட பகைத்துக் கொள்ளக்கூடிய வாய்ப்பு விஷயங்களை ஏற்படுத்தி கொடுக்கும். 6ஆம் அதிபதி சனி 6இல் ஆட்சி பெற்றிருக்கிறார். 6ஆம் அதிபதி 6இல் வலுப்பெறும் பொழுது கடன் தொல்லையோ, எதிரி தொல்லையோ, நோய் தொல்லையோ வருவதற்கான சாத்தியங்கள் உண்டு. நோய் பெரும்பாலும் தகப்பனார் வழியில் வருவதற்கான வாய்ப்புகள் தான் உண்டு. தந்தைக்கு நோய் வரும். தந்தை இல்லைங்க எனக்கே வயது 50 60 தொட்டாச்சு அப்படின்னா தந்தைக்கு என்ன மாதிரியான நோய் வந்ததோ அந்த நோயின் தொடர்ச்சி உங்களை தொடுவதற்கான வாய்ப்பு விஷயங்களும் உண்டு. அப்ப அந்த நோய் சம்பந்தமான விழிப்புணர்வு, முன்னெச்சரிக்கையாக சில விஷயங்களை நீங்கள் செய்து கொண்டாலே உங்களுக்கு பெரிய நோய் தொந்தரவு தொல்லைகள் வருவதிலிருந்து நீங்கள் தப்பித்துக் கொள்ளலாம். திருமண வயதில் இருக்கக்கூடிய இளைஞர்களுக்கு திருமண உறவு, திருமண பாக்கியங்கள் ஏற்படுவதற்கான வாய்ப்புகள் உண்டு. குரு பகவானுடைய பார்வை உங்கள் ராசிக்கு 2ஆம் இடத்தை பார்ப்பதால் கட்டாயம் திருமண பந்தம், திருமண உறவு நிச்சயிக்கப்படுவதற்கோ அல்லது திருமணமே ஆவணி மாதத்தில் முடிவதற்கான வாய்ப்பு விஷயங்களோ மிகச் சிறப்பாகவும் செமையாகவும் ஏற்படுத்தி கொடுக்கும். 8ஆம் அதிபதி செவ்வாய் லக்னத்தில் இருக்கு, ராசியிலே இருக்கிறார். 8ஆம் அதிபதி ராசியில் இருப்பது நமக்கு நாமே எதிரி. இரவு நேர இருசக்கர வாகன இயக்கத்தை கொஞ்சம் குறைத்துக் கொள்வது உங்களுக்கு நன்மையான செயல் விஷயங்களை செய்யும்.
9 கூடிய சுக்கிரன் 10ஆம் இடத்தில் இருப்பார். அது தர்ம கர்மாதிபதி யோகத்தை தான் சேரும். தந்தை வழியில் லாப நன்மைகள் ஏற்படுவதற்கான சாத்திய விஷயங்கள் உண்டு. 10இல் குரு பகவான் ஆட்சி பெற்றிருக்கிறார். 10இல் குரு பகவான் ஆட்சி பெறுவது அவ்வளவு சிறப்பான பலனை தராது. வேலையில் இடம் மாறுதல் அல்லது பதவி உயர்வு இந்த மாதிரி விஷயங்கள் ஏற்படுவதற்கான வாய்ப்பு இருக்கு. விரும்பத்தகாத இடத்தில் அல்லது தூரமான இடத்தில் பதவி உயர்வோடு அமர வச்சு சம்பளம் கூட வருகிறது, ஆனால் தூரம் அதிகமாக இருக்குது என்று மன உளைச்சலையும் கொஞ்சம் சேர்த்தே தான் கொடுக்கும். எப்படியோ பதவி உயர்வு கிடைத்தால் நல்லது தானே அப்படிங்கிறது இந்த கன்னிராசிக்காரர்களை பொறுத்த வரைக்கும் சிறப்பானது. 11ஆம் இடத்தில் புதன் இருக்க இந்த மாதம் பிறக்கிறது. 9ஆம் தேதி சிம்ம ராசிக்கு 12ஆம் இடத்திற்கு புதன் வரப்போகிறார். 10ஆம் அதிபதி 11இலிருந்து 12 வருவது சொந்த தொழில் செய்கிறவர்கள் ஜாக்கிரதையாக இருக்க சொல்லக்கூடிய கிரக எச்சரிக்கை. சொந்த தொழில் செய்யக்கூடியவர்கள் யாரையும் கூட்டாளியாக சேர்த்துக் கொள்ளக்கூடாது. புதிதாக அறிமுகமாகக்கூடிய நண்பர்களும் கொஞ்சம் பார்த்து கவனமாக பழகிக் கொள்வது ரொம்ப நன்மையான செயல் விஷயங்களை செய்யும். இந்த ராசிக்காரர்களுக்கு இருக்கக்கூடிய உத்திரம், கஸ்தம், சித்திரை இந்த 3 நட்சத்திரங்கள் இந்த கன்னி ராசியை முழுவதுமாக ஆக்கிரமிக்கும். இதில் உத்திர நட்சத்திரக்காரர்களுக்கு இரவு உறக்கம் கெடும், கண் எரிச்சல் தரும், கனவு தொந்தரவு தொல்லைகள் இருக்கும். கஸ்தம் சந்திரனுடைய நட்சத்திரத்தில் பிறந்தவர்களுக்கு நீர் சம்பந்தமான யோகங்கள் ஏற்படும். விவசாயம் செய்யக்கூடிய விவசாயிகளுக்கு போர் போடக்கூடிய வாய்ப்பு ஏற்படும். கிணறு வெட்டக்கூடிய வாய்ப்பு, கிணறு ஏற்கனவே இருக்குது அப்படின்னா அந்த கிணறை ஆழப்படுத்தக்கூடிய வாய்ப்பு விஷயங்கள் ஏற்படுத்தும். அல்லது வீடு கட்டக்கூடிய யோகம் உள்ள அஸ்த நட்சத்திரக்காரர்களுக்கு வீட்டுக்கு அருகிலேயே ஒரு போர் போடுவதற்கான வாய்ப்பு விஷயங்களை நல்லபடியாக ஏற்படுத்தி கொடுக்கும். சித்திரை நட்சத்திரக்காரங்களுக்கு மண் யோகம், மண் வாங்கக்கூடிய வாய்ப்பு அமைப்புகள் ஏற்படுத்தும். வாங்கிய மண்ணில் மனை கட்டுவதற்கான வாய்ப்பு விஷயங்கள் ஏற்படுத்தும். சகோதர உறவுகளும் லாப நன்மைகளை வந்து ஏற்படுத்தி கொடுக்கும். கன்னி ராசிக்காரர்கள் கவலை இல்லாமல் வாழ காலபைரவரை தேய்பிறை அஷ்டமி நாளில் வழிபாடு செய்தால் இந்த ஆவணி மாதம் மிகச்சிறப்பான யோகமான மாதமாக அமையும். நன்றி.